நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான அவல் மிக்சர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்ப ஆயிலில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். டீக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஹெல்த்தியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் thin அவல் எடுத்துக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப திக்காக இருக்கிற அவல் எடுத்துடாதீங்க. இதுக்கு இதுதான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா வந்து பொரியிற மாதிரி வரும். அப்படிங்கும்போது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னு அர்த்தம், ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். கையில் எடுத்து பார்த்தா அப்படியே நுணுங்கும். மக்னால நம்ம எப்படி ரோஸ்ட் பண்ணுவோம் அதே மாதிரி தான். ஸோ பாருங்கள், இது பர்ஃபெக்டாக நமக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் இதுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் முந்திரி பாதாம் போட்டு அதுக்கப்புறம் வறுத்த நிலக்கடலை போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகிடும். இந்த டைமில் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டே பண்ணலாம். இதுக்கப்புறம் வரமிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப மொறு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஆயில் அந்த இதுவும் வராது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் இதில் வராது. இப்போ கருவேப்பிலை ரெண்டு கொத்து கருவேப்பிலையை நம்ம போட்டுட்டு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிறிஸ்பி ஆகணும். இதுக்கப்புறம் பொட்டுக்கடலை எல்லாமே ஒரு கால் கப் போட்டுக்கோங்க. ரொம்ப பர் பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா கரண்டியில் வந்து மெஷர் பண்ணி கூட போட்டுக்கலாம். நட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் தூள், பெருங்காயம், உப்பு. ஸோ தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்ஸ்லேயும் வந்து அந்த சால்ட்டெல்லாம் மிக்ஸ் ஆகும். கடைசியில் போட்டாலாம் மிக்ஸ் ஆகாது. இப்போது வறுத்து வச்ச அவல், அதுக்கப்புறம் ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், பெப்பர் தூள், அதாவது மிளகுத்தூள், இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், ரோஸ்டட் ஜீரக பவுடர், மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சாட் மசாலா ஆட் பண்ணலாம். பவுடர் சுகர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணலாம். ஸோ நார்த் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இது போகா சிடான்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து பார்த்தேன், கொஞ்சம் முன்னாடி போட்ட உப்பு கொஞ்சம் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி இருந்தனால நான் நெக்ஸ்ட் ஆட் பண்ணேன். இது வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஏர்டைட் கன் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக கிட்டத்தட்ட ஒன் மந்த் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே இல்லாமல் டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொண்டக்கடலையில் வேக வச்சோன்னா மேலே தூவி சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஆயிலில் ஃப்ரை பண்ணாதனால ஹெல்த்தியானது கூட. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.